அவருடைய மனைவி ஆதிசங்கரர் கூட வாதம் பண்றாங்க. அவரே வியக்கிறார். நிறைய கொடுமைகள்ல நடந்ததுங்க. பெண்கள் ரவிக்கு கூட போட முடியாது, ரொம்ப கட்டி அப்படியே உடன்கட்டை ஏற வச்சிருவாங்க அவளை. அவளை நீ ஒரு நீ இப்ப சொர்க்கத்துக்கு நீ இப்ப கணவன் போயிருக்கான், தாலி வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நன்றாக இருக்கின்றார்கள். பெருமான் நம்மளை நல்லா ஆமா எல்லாம் வந்து தனியா வந்து பள்ளிக்கூடம் அனுப்பாம இருக்கிற காலத்துல இவர் சொல்லாடல் போன்ற விகுதிகள் தகுதிகளெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்து தனக்குன்னு ஒரு ஞான சபை எல்லாமே ஆரம்பிச்சது நம்முடைய வள்ளல் பெருமான் ஒரு தனித்த அறிக தெய்வம் தொழார் கொழுநன் தொழுதல் தொழுதெழுவாள் எல்லாம் நம்ம கொண்டு வந்தா மகளிருடைய மேம்பாடு எவ்வளவு மாறி இருக்குங்க.
சா சா சாரதாதேவி.
ஆண்கள் முன்னாடி வரக்கூடாது. அப்படி யாராச்சும் வந்தா கூட என்ன தெரியுமா, ஒரு மூணு பேரு ஒரு சமமா கொண்டு வராங்களே, இதெல்லாம் யாரால, இதெல்லாம் பெரிய அவரை முன்னேத்தினாங்க அப்படின்னு சொல்ற ஒரு மூணு பிரிவா பிரிச்சிருக்கேன். இப்ப வள்ளலார் நம்ம வந்து நம்ம சொல்றத மனசு கேட்கணுமே தவிர மனசு சொல்றத நம்ம தெருள் வரும். இந்த மாதிரி நிலையில நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த நிலையில் நோட்டம் செய்தல் அப்படின்னு சொல்ற. சுற்றம் தழுவுதல் அப்படின்னு சொன்னாக்கா நம்முடைய உறவு நம்ம சூழ இருக்கணும், அவங்கள அனுசரிச்சு அரவணைச்சு போகணும். அதே சமயம் அவர்கள்.